அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/1/2026 மார்கழி மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:34, சூரிய லக்னம் தனுசு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குது. புதிய விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகும். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. இன்று உங்களின் பெரும்பான்மையான ஆற்றலை நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களுடைய பணியில் இது பிரதிபலிக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை நிரூபிக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக அதே சமயம் நகைச்சுவை உணர்வுடன் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்படலாம். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உற்சாகமான ஒரு மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். வெற்றி பெற பொறுமை அவசியம். நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் கடினமாக இருந்தாலுமே உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் உறவு குறித்து பெரியவர்களுடைய ஆலோசனைகளை வணங்கினால் நீங்கள் கேட்கும் மனநிலையில் இருக்க மாட்டீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே கண்களில் ஏற்படக்கூடிய கோளாறுகள், முதுகு வலியும் உங்களை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். தேவையற்ற விஷயங்கள் பார்த்தால் பதட்டம் அடைவீங்க. இதனை தவிர்த்து உற்சாகமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் இல்லை. இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். சக பணியாளர்கள் நண்பர்களை போல கருதி பழக வேண்டும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். உங்களை துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு கொண்டிருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும்.
சம்பாதித்த பணத்தை இன்று குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. பணத்தை அதிகமாக சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் வாய்ப்பு குறைவாக இருக்குது. சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களிடம் அதிக ஆற்றல் மற்றும் விழிப்புணர்வு காணப்படலாம். இவை உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாகவும் பணிகளை தன்னிச்சையாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். அதிக அளவில் பணம் காணப்படலாம். வங்கி இருப்பு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் திடமான ஒரு ஆரோக்கியத்தை கொண்டிருப்பீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, மன உளைச்சல் காணப்படலாம். பாடல்கள் கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளின் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இன்று மழை போல குவிந்து கொண்டே இருக்கும். இதனால் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று அதிக பணம் சேமிப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படாது என்றாலுமே உங்களுடைய உடன் பிறப்புகளின் நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். கன்னிராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். சிறிய முயற்சிகள் கூட இன்று உங்களுக்கு வெற்றியை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்யும் பணியில சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடியதாகவும் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் அவரை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்களுடைய வருமானம் உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று கூடுதல் பொறுப்புகள் காரணமாக உங்களுடைய செயல்களை செய்வது கடினமாக இருக்கு. இன்று அமைதியின்மை காணப்படலாம். நேர்மறை எண்ணம் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகவும் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருவரும் மகிழ்ச்சியாக இந்த வேறுபாடுகளை களைவது சிறந்தது. புதன் பகவான் உங்களுக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்துவார். இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலுமே உறுதியும் ஈடுபாடும் உங்களுடைய தடைகளை வெற்றிக்கு படிக்கட்டாக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமையாது. விரும்பத்தகாத தருணங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணை இடத்துல அமைதியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பராமரிக்க உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாகும். எனவே சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை காணப்படாது. பதட்டம் காணப்படலாம். அதிகப்படியாக வருத்தி கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இந்த நாளில் அனுகூலம் சற்று குறைந்து காணப்படலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. பணிகளை பொறுத்தவரை இன்று சற்று கடினமாக காணப்படலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு குறைந்து காணக்கூடியதாகும். நகைச்சுவை அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. பணத்தை நீங்கள் கடனாக வாங்கக்கூடியதாகும். இதன் மூலம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கு. பணியிட சூழல் இனிமையாக இருக்கு. எனவே உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அவரின் அன்பை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணவரவு கிடைச்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, அமைதியுடன் இருக்க தைரியம் மற்றும் உறுதியும் நம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ஓய்வின்றி வேலை செய்வீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்களின் மனநிலை தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதால் மனதை நீங்கள் அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. வீண் விரயங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையில கட்டுப்பாட்டை நீங்கள் பராமரிக்க வேண்டும். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெந்நீர் அதிகமாக பருக வேணும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் இன்று எழும் பிரச்சனைகளை கையாள இயலும். இன்றைய நாளை சாதமாக்கிக் கொள்வது உங்களுக்கு கையில் தான் இருக்கு. பணியாற்றுவதில் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிடுவது அவசியம். சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் நீங்கள் காண்பிப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க.
மகிழ்ச்சியான ஒரு போக்கு சிறந்தது. பண பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் உங்களுடைய கையில் பணம் குறைவாக இருக்குது. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.